பார்வையற்றோர் பற்றிய மேலும் சில தகவல்களை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்வது பொருத்தமானது என கருதுகிறோம்.
பார்வை இழந்தவர்களை பொறுத்தவரை பார்வை இழப்பாய் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள இழப்புகளையும் இயலாமையையும் ஈடு செய்யும் பொருட்டு தங்களின் செவித்திறனையும் நுகர்வு திறனையும் மற்றும் தொடு உணர்வினையும் கூர்மைப்படுத்தி கொண்டு பார்வை உள்ளவர்களோடு போட்டி போட்டு தங்களின் கடமைகளை திறம்பட செய்ய விளைகின்றனர். வண்டின் மெல்லிய ரீங்காரத்தையும் மிக நுட்பமாக இவர்களால் கேட்க முடிகிறது. தடைகளை உணர்ந்து குறிப்பிட்ட இடங்களுக்கு இவர்களின் கேட்கும் திறனால் சென்று சேர முடிகிறது. நுகர்வு சக்தியினால் நெசவு தொழிலில் ஈடுபடும் இவர்களால் நூலின் வண்ணங்களை கூட அறிய முடிகிறது. எங்களின் முக்கிய பணி திறமை வாய்ந்த பார்வை இழந்தவர்களை வளர்த்தெடுப்பதோடு நின்று போய்விடுகிறது. அவர்களை பணியில் அமர்த்தி மறுவாழ்வு கொடுக்கும் முக்கிய பணி அரசிடம்தான் உள்ளது. திறமை வாய்ந்த பார்வை இழந்தவர்களுக்கு ஒரு விழுக்காடு இட ஒதுக்கீட்டினை அரசு பணி வழங்குவதில் செயல்படுத்தினால் இவர்களின் எதிர்காலம் ஒளிமயமாய் மாறக்கூடும் என்பது எங்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒரு காலத்தில் பிறவி பார்வை இழந்தவர்களின் விழுக்காடு அதிகமாக இருந்தது. மருத்துவ வளர்ச்சியினால் பார்வை இழப்பு கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் குறை பார்வை இழந்தவர்களின் எண்ணிக்கை அதே விழுக்காட்டினை தொட்டுவிட்டது என்ற செய்தி எங்களை வேதனைப்பட செய்கிறது. இந்த பள்ளியில் ஆண்டுதோறும் இருபதிற்கும் மேற்பட்ட பார்வையிழந்த மாணவர்கள் சேர்த்து கொள்ளப்படுகின்றனர்.
விரல்களை விழிகளாக்கி விண்ணையே தொடும் சூட்சமங்களை கற்றுக்கொண்ட இவர்களுக்கு உயர உயர செல்ல வேண்டும் என்ற வேட்கை ஏராளமாகவே இருக்கின்றன. இந்த பள்ளியை பொறுத்தவரை ஏராளமான இடவசதி இருந்த போதிலும் இவர்களுக்கான தொழில் பயிற்சி, மேல்நிலைப் பள்ளி, கல்லூரிகள் போன்றவை இங்கே இல்லை. இதற்காக இவர்கள் மதுரை, சென்னை போன்ற நகரங்களுக்கு செல்ல வேண்டியுள்ளது. இங்கே உள்ள பார்வையிழந்தவர்கள் பலர் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள். இவர்களால் இத்தகைய நகரங்களுக்கு சென்று தங்கள் மேல்நிலை படிப்புகளை தொடர முடியாது. எனவே இந்த பள்ளியிலேயே தொழில் பயிற்சி, கல்லூரி போன்றவை அமைந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என இவர்கள் கருதுகின்றனர். இவை மட்டுமல்லாமல் அரசு நடத்தும் போட்டித் தேர்வுகளான ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற தேர்வுகளை எழுதும் பயிற்சி மையங்கள் இங்கே வேண்டும் என்றும் இவர்கள் விரும்புகின்றனர். இத்தகைய முயற்சிகளுக்கு இந்த பள்ளியின் தற்போதைய தாளாளர் திரு ஜெவராஜ் ஆசிரியர் அவர்கள் ஊக்கம் கொடுத்து செயல்பட்டு வருகிறார்.
இந்த பள்ளியில் நான் தாளாளராக ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்து முதல் பொறுப்பேற்று நடத்தி வருகிறேன். கட்டிடங்கள் எல்லாம் பழுது பார்க்கப்பட்டுள்ளது. அநேக கட்டிடங்கள் புது பொலிவுடன் இயங்கும்படியாக வர்ணங்கள் தீட்டப்பட்டுள்ளது. இமானுவேல் ஆலயம் என்று ஒரு ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயம் பிரதிஷ்டை பண்டிகை கொண்டாடப்படாமல் இருந்தது. இப்போ இரண்டு ஆண்டுகளாக அந்த பிரதிஷ்டை விழா கொண்டாடப்பட்டுள்ளது. நான் பொறுப்பேற்ற பொழுது இது சுமார் ஐந்து லட்சம் கடனாக இருந்தது. அந்த கடன்களெல்லாம் அடைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு வரவுகள் வராவிட்டாலும் கூட இந்த கடன்களை அடைத்துள்ள அடைத்துள்ளோம். இந்த பள்ளியின் முதல்வராக திரு கிங்ஸ்டன்ஸ் அவர்கள் பொறுப்பேற்ற நாளிலே நாங்கள் இரண்டு பேரும் இணைந்து அநேக காரியங்களை நாங்கள் செய்துள்ளோம். பள்ளியில பிளஸ் டூ வகுப்புகள் தொடங்கப்பட வேண்டும் என்று அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்னுமாக இப்பொழுது மூன்று மாணவர்கள் ஏற்கனவே டென்த் முடித்து வெளியே சென்றவர்கள் உள்ளே இருந்து அங்கே மகாராஜா நகரில் இயங்கி வரும் பயிற்சி பள்ளியில சேர்க்கப்பட்டு அவர்கள் இசை பயிற்சி பெறுகிறார்கள். இந்த இசை பயிற்சியின் மூலமாக அநேக மாணவர்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கு என்று நம்புகிறோம். இந்த பிளஸ் டூ பெர்மிஷன் அனுமதி கிடைக்கும் வரை இங்கு பக்கத்தில் உள்ள மேயர் சார்ஜன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில், ஜான்ஸ் மேல்நிலை பள்ளியிலுமாக இரண்டு பள்ளிகளிலும் நாங்கள் இந்த ஆண்டு செய்ய நாங்கள் முயற்சிக்கிறோம். சிபிஎம் என்ற நிறுவனம் தனது கொடுத்து வந்த ப பணத்தை அதை நிறுத்திவிட்டது. இருந்த போதிலும் கர்த்தர் இந்த பள்ளியை அநேக நன்கொடை மூலமாக, அநேகருடைய தொண்டுள்ள மூலமாக இந்த பள்ளியை சிறப்பாக நடத்துவதற்கு ஆண்டவர் துணை செய்கிறார்.
அன்பிற்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மறக்க முடியாத நாட்களை உங்கள் வீடுகளில் விளக்குகளை ஏற்றியும் மெழுகுவர்த்திகளை ஒளிரவிட்டும் நண்பர்களோடு பரிசு பொருட்களை பரிமாறியும் கொண்டாடுவீர்கள் அல்லவா? அந்த மகிழ்ச்சியின் கொண்டாட்டங்கள் இந்த உலகை பார்க்காத மலர்களோடும் தொடரட்டுமே. உணவு மட்டும் இவர்களின் முக்கிய தேவையில்லை. அதைத் தாண்டியும் ஏராளமான தேவைகள் இவர்களுக்கு உண்டு.
உங்களின் அன்பு, உங்களின் ஆறுதலான வார்த்தைகள், உங்களின் திறமைகள், இவற்றை இவர்களோடு தாராளமாக நீங்கள் பரிமாறிக்கொள்ளலாம்.
இரக்கம் எமக்கு தேவையில்லை, அன்பை கொடுங்கள் வளர்வதற்கு. இரக்கம் எமக்கு தேவையில்லை, அன்பை கொடுங்கள் வளர்வதற்கு. விரல்களையும் விழிகளாக்கி, விரல்களையும் விழிகளாக்கி இறைவா உம்மை காணவே. உலகை பார்க்காத மலர்கள் நாங்கள் மணக்கிறோம், மனம் மகிழ்கிறோம். தேவா உம்மில் பூத்ததாலே, தேவா உம்மில் பூத்ததாலே நறுமணமாய் கமழ்கிறோம். உலகை பார்க்காத மலர்கள் நாங்கள்.
மனிதநேயம் மிக்கவர்களே, நீங்கள் கொடுக்கும் ஒரு ரூபாய் கூட ஒளிவு மறைவின்றி இவர்களின் ஏதாவது ஒரு தேவையை நிறைவேற்ற பயன்படுத்தப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, இந்த உலகம் மிகவும் அழகானது. இறைவன் நமக்கு தந்திருக்கும் வாழ்க்கை மிக இனியது. நாம் பெற்றிருக்கின்ற இந்த இனிய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்க இந்த எளியவர்களுக்கு ஏதாவது ஒன்றை நாம் செய்ய வேண்டும். இந்த உலகை பார்க்காத மலர்களுக்காக நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? நீங்கள் செய்யும் உதவிகளுக்கு கைமாறாக இவர்களால் உங்களுக்காக, உங்களின் குடும்பத்திற்காக, உங்களின் வளர்ச்சிக்காக, உங்களின் வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்ய முடியும்.
மங்கி இருண்ட விழிகளிலே மனம் விம்மி பிதுங்கும் அழுகையிலே,
மங்கி இருண்ட விழிகளிலே மனம் விம்மி பிதுங்கும் அழுகையிலே,
பசியின் பிடியில் இருக்கின்றே,
பசியின் பிடியில் இருக்கின்றேன்.
என்னை பார்த்திட உங்களை அழைக்கின்றே.
என்னை பார்த்திட உங்களை அழைக்கின்றேன்.